ஹலோ.
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு.
டேய் கண்ணாடி, நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
எங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலண்ணே.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன், கேட்டு பாக்குறீங்களா?
சரி, அந்த மேட்டர் விடுறான். அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க?
தலையில தான்.
செல்லம், அப்பா கடைக்கு போறேன், நீ வரியா? என்ன ஃப்ரிட்ஜு கிட்ட ஓடுறான்? செல்லம், என்னடா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து செப்பல் எடுத்துட்டு வர?
வெயில்ல போகும்போது காலு குளு குளுன்னு இருக்கணும்ல, அதுக்கு தான்.
பாப்பா, முட்டை இருக்கா?
இருக்கு இருக்கு.
என்ன ரேட்டு?
ஒரு முட்டை 10 ரூபா.
சரி பாப்பா, எனக்கு 30 முட்டை கொடு.
அங்க இருக்கிறதே 30 முட்டை, அதையும் நீயே வாங்கிட்டா நான் யார்கிட்ட விக்கிறது?
அப்புறம் எதுக்கு முட்டை விற்கிறீங்க?
30 முட்டலடி, உன்னோட சேர்த்து 31.
டாக்டர், வலிக்காம ஊசி போடுங்க டாக்டர்.
ஓ, உங்களுக்கு வலிக்காம போடணுமா? உங்க பொண்ணு பிரியாணி கேட்டதுக்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா? இப்படி சொல்லுவீங்களா? சொல்லுங்க, வாய் திறங்க, சொல்லுங்க, நான் குத்திக்கிட்டே இருப்பேன்.
வலிக்குது டாக்டர், பிரியாணி வாங்கி கொடுத்துறேன். செல்லம், அப்பா கடைக்கு போயிட்டு வரேன்.
அப்பா எங்க ஓடுற? இங்க வாப்பா, இன்னும் பக்கத்துல வா. இப்ப போயிட்டு வாப்பா.
வளர்த்தது எப்படி? நான் என்ன பண்ணுவேன்?
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டுன எல்லாம் ராங்கா போடும்.
அது எப்படி போவோம்? ராஜா கைய வச்சா ஏன்டடே அது ரங்கா பூடுமட.
என்னப்பா ரொம்ப சோகமா போற?
எனக்கு எந்த சோகமும் இல்லக்கா, அதை நினைச்சுதான் சோகமா போறேன்.
அந்த சோளக்காட்டு பொம்மைய சுளுக்கி வச்சு குத்துடி, ரொம்ப சோதிக்கிறான்.
ஹலோ சொல்லுங்க அண்ணி.
இளையராணி. எங்கம்மா இருக்க?
காலேஜ்ல தான்.
நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், பதறாம கேளு.
என்னாச்சு அண்ணி?
ஐயோ, இப்பதானமா பதறாதேன்னு சொன்னேன்.
சரி சொல்லுங்க அண்ணி.
உனக்கு நிச்சயம் பண்ணாங்கல்ல மாப்பிள்ள, அவன் ஐயோ இல்லம்மா, அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் நடக்கல.
என்ன செத்துட்டானா?
அவங்க வீட்டுலதான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டாங்களா.
அண்ணி
மனசை தேத்திக்கோமா.
எப்படி அண்ணி தேத்திக்கிறது? எப்படி அண்ணி தேத்திக்கிறது?
கஷ்டம்தாம்மா.
நீங்க திடீர்னு இப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன அண்ணி பண்ணுவேன்? என்ன அண்ணி பண்ணுவேன்?
அழாதம்மா.
முயற்சி பண்றேன் அண்ணி.
இல்ல, இது வரைக்கும் ஒரு 100 வீடியோஸ் போட்டிருக்கேன்.
Very good.
அதை ஒரு 200 பேர் பார்த்திருக்கேன்.
ஒவ்வொன்றும் தனித்தனியாவா?
நோ, மொத்தமா.
மொத்தமாவா?
அண்ணா, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம்.
இதுல ஆமாண்ணே. ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துரும். டேய், விஷத்திலே பிறந்து வளர்ந்த வீடா நாங்க. 6 மாத்த பிள்ளையில இருந்து எங்க ஆத்தால அப்பா.
தலகாணி வச்சு தூங்கு, வெறும் தரையில படுத்தா கழுத்து சுளுக்கு புடிச்சிக்குமா சொன்னாங்கோ.
ஷின்சான், என்ன பண்ணிட்டு இருக்க?
சோமாவாரி தூங்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கோ. நீ தூங்குடி செல்லம்.
நேரா அந்த பொண்ணாண்ட போயிட்டு, இந்த பாருமா, எனக்கு ஒன்னா புடிச்சிருக்குது, உனக்கு என்ன புடிச்சிருக்குதா? புடிச்சிருந்தா ஓகே, இல்லன்னா லாஸ். பாவம் அந்த ஃபிகருக்கு நமக்கு 1000 ஃபிகர் மடியும் மச்சே.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்ஃபிடென்ட்.